Hello students, welcome to KalaQ Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group 2 2A 2024 தேர்வு நடந்தது, அதோடைய CUTOFF details பார்க்கணும். இது வந்து தேர்வுக்கு ஒரு ரெண்டு நாள் கழித்து நம்ம KalaQ Academy யோட கம்யூனிட்டி பேஜில் ஒரு போல் கிரியேட் பண்ணியிருந்தோம். அந்த போலுக்கு வந்து ஓட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, அந்த போலில் உங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது, அந்த போலில் நீங்கள் ஓட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதை வச்சு தான் இந்த CUTOFF detail வந்து நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். Welcome to KalaQ Academy. So இந்த CUTOFF details அப்படிங்கிறது பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இன்புட்லேருந்து எடுத்து கொண்டு வந்திருக்கேன், ஓகேங்களா? ஸோ ஷார்ட்டாகவே இதை பற்றி பேசுவோம். TNPSC Group 2 2A 2024 இதில் போஸ்டிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 2க்கு ஒரு 507 போஸ்டிங்கும், குரூப் 2Aக்கு ஒரு 1820 போஸ்டிங்கும் கொடுத்துருக்கு. இது வந்து நாளைக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகலாம், ஓகேங்களா? இது வந்து மாறுதலுக்கு உட்பட்டது, நாளைக்கு வந்து மாறுபாடு அடையலாம். இப்போ மெயின்ஸுக்கு வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா 1:10 அப்படிங்கிற ரேஷியோவில் எடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ 507க்கு 1:10 பார்த்தோம்னா 5070 பேரும், 1820க்கு 1:10 அப்படின்னா 18,200 பேரும் எடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு 23,270 பேர் மெயின்ஸுக்கு வந்து தேர்வு செய்யப்படுவாங்க. அதாவது ப்ரிலிமினரி தேர்வுலேருந்து மெயின் தேர்வுக்கு வந்து தேர்வு செய்யப்படுவாங்க. இப்போ இந்த 23,270 பேர் எடுக்கிறாங்களா, இதில் குரூப் 2க்கு 5070 பேர் எடுப்பாங்க. இப்போ பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்த்தோம்னா 21%. குரூப் 2Aக்கு 18,200 பேர் எடுப்பாங்க. ஸோ பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா 79%, ஓகேங்களா? மொத்தமாக 23,270 அப்படிங்கிறத 100% வச்சோம்னா குரூப் 2க்கு 21% மக்களும், குரூப் 2Aக்கு 79% மக்களும் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இதுதான் TNPSC சொன்னது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே மார்க்கில் இருக்கும்போது கொஞ்சம் கூட ஒரு 100 போஸ்டிங் வந்து எடுக்கப்படலாம். பட் மெஜாரிட்டி இவ்வளோ தான் வரும், 21 79%. இப்போ நம்ம ஒரு போல் வந்து கிரியேட் பண்ண கொடுத்துருந்தோம். அந்த போலில் வந்து நீங்கள் ஓட் பண்ணியிருந்தீங்க, ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர்கிட்ட ஓட் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ நான் 2000 வந்ததுக்கப்புறம் போடலான்னு பார்த்தேன். பட் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்ததுனால இதை போட்டுருவோம் அப்படின்னு, இந்த வீடியோ வந்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு வந்தேன். இதில் வந்து 140 பிலோ நான் கொடுக்கல, 165 அபோவ் வந்து கொடுக்கல, ஓகேங்களா? இப்போ நம்ம பேச போகிறது வந்து காமன். இதில் வந்து யாருக்கு கிடைக்கும் யாருக்கு கிடைக்காது இதை தான் பேச போகிறோம். இப்போ இந்த போலில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமான மாணவர்கள் எதுக்குள்ளே இருக்கிறீங்கன்னா 140 to 150. இந்த 140 to 150 ரேஞ்சில் 74% பேர் இருக்கிறீங்க. ஒரு 100 பேரை எடுத்தோம்னா 74 பேர் 140லேருந்து 150க்குள்ளே இருக்கிறீங்க.
இதுக்கப்புறம் 150லேருந்து 155க்குள்ள ஒரு 13% பேர். பட் நமக்கு வந்து 21% பேர் தான் குரூப் 2க்கு தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஓகேங்களா? இப்போ நான் இதை வந்து ஒரு ஹோல் நம்பராக எடுத்துக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 165க்கு மேலே ஒரு 5%, 160லேருந்து 165க்குள்ள ஒரு 3%, 155லேருந்து ஒரு 160க்குள்ள ஒரு 6%. அப்போ இந்த இடத்துல 155லேருந்து 165க்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் இருக்காங்க? 14% மக்கள் இருக்கீங்க. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து எனக்கு தேவை 21%. 165 அபோவ் வந்து கொஞ்சம் பேர் இருப்பீங்க. அதை நான் வந்து ஒரு 3%ன்னு எடுத்துக்கிறேன். இப்போ இவங்க ஒரு 3% அப்படின்னா 17%. ஓகேங்களா? இதில் ஒரு 152லேருந்து நான் எடுத்துக்கிறேன். 152லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4% இருப்பீங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 21% அப்படிங்கிறது எனக்கு எங்கிருந்து கிடைக்குது அப்படின்னா 152லேருந்து 165 ப்ளஸ் வரைக்கும் கிடைக்குது. ஓகேங்களா? அப்போ நமக்கு குரூப் 2 மெயின்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 21% பேர் போறீங்க. நான் இங்கே உங்களுக்கு போல் கிரியேட் பண்ணதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா 140லேருந்து 150க்குள்ள 74% பேர் இருக்கிறீங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மதில் மேல் பூனை மாதிரி. 150 to 55 பார்த்தீங்கன்னா குரூப் 2 கிடைக்குமா 2A கிடைக்குமா அப்படின்னு ஒரு சிந்தனையில் இருக்கிறவங்க. 155க்கு மேலே போட்டிருந்தீங்கன்னா ஷியோராக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இது வந்து நான் வந்து நம்ம தமிழ் கொஞ்சம் என்னை பொறுத்தவரை கொஞ்சம் ஈஸி, கொஞ்சம் இல்லை, ஒரு சில டாபிக் ஈஸியாக இருந்தது, ஒரு சில டாபிக் கஷ்டமாக தான் இருந்தது. பட் ஆங்கிலம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஈஸியாக தான் இருந்தது. ஆங்கிலத்தில் 96லேருந்து ஈஸியாக 96 வரைக்கும் ஈஸியாக எடுக்கிறாங்க. ஆப்டிடியூடில் பார்த்தீங்கன்னா ஒரு 22 எடுத்தால் கூட இதுவே என்னாச்சு. அதுக்கப்புறம் ஜிஎஸ்ல போட்டிங்கன்னா 155ல ஈஸியாகவே கிடைக்குது இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு தான் இருக்கிறீங்க. இப்படி இருந்தாலும் என்னோட அனாலிசிஸ் வந்து இதுதான். ஃபார் குரூப் 2க்கு பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசியாக இருக்கும் பட்சத்தில் 152 to 160 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்ஃபார்மாகவே கிடைக்கும். இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா படிக்க ஆரம்பிங்க. இப்போ ஷெட்யூல் கேஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா 145 ப்ளஸ்க்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதை தாண்டி வரும்போது எல்லாருக்கும் பெருசாலாம் மாறுபாடுகள் ஏற்படாது. ஷெட்யூல் ட்ரைப் எத்தனை அப்படிங்கிறத நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியலை. ஏன்னா யாருக்கிட்டையுமே நம்ம கம்யூனிட்டி வைஸ் கேட்கல. ஏன்னா ஷெட்யூல் ட்ரைப் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணவங்களை பொறுத்து அந்த மாதிரி மாறுபடும். இப்போ பிசி எம்பிசிக்கு 152லேருந்து 160 வச்சுருந்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் குரூப் 2க்கு படிக்கலாம். ஷெட்யூல் கேஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 145 ப்ளஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் குரூப் 2க்கு வந்து நீங்கள் படிக்கலாம். குரூப் 2 மெயின்ஸ் தேர்வுக்கு நீங்கள் தயாராகுங்க. ஓகேங்களா? இதே இது நீங்கள் குரூப் 2Aன்னு பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசியாக இருந்தீங்கன்னா 145 to 152 இது வந்து குரூப் 2Aக்கான ரேஞ்ச். இப்போ இந்த 145 பிலோ இருக்கிறீங்கல்ல, உங்களுக்கு கிடைக்காதா அப்படின்னா கிடைக்கும். சில நேரங்களில் போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணும்போதோ இல்லை உங்களுக்கு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இருக்கும் போதோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஷெட்யூல் காஸ்ட்டாக இருந்தீங்கன்னா 140 ப்ளஸ்க்கு வந்து குரூப் 2A வந்து கிடைக்கலாம். குரூப் 2Aக்கு நான் வந்து கொஞ்சம் கட் ஆஃப் வந்து குரூப் 2க்கும் குரூப் 2Aக்கும் கொஞ்சம் அதிகமாக சொன்ன மாதிரி சில பேருக்கு தோணலாம். ஆனால் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கரெக்ட். ஏன்னா இப்போ நம்ம KalaQ Academy பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 1லேயே 13 பேர் கிளியர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ குரூப் 2 எக்ஸாம் எழுதிட்டு வந்ததுக்கப்புறம் எங்கிட்ட பேசுனதில் ஒரு 4 பேர்கிட்ட 170 கிட்ட சொல்லியிருக்கிறீங்க. இப்போ நம்ம இதில் எப்படி இருக்கிறாங்கன்னா பிற நிறுவனங்கள் இருக்குது, பிற நிறுவனங்கள் நம்மளோட நல்லா சொல்லி கொடுத்துருக்கலாம், நம்மளுக்கு நிகராக சொல்லி கொடுத்துருக்கலாம். ஸோ இங்கேயும் 170 எடுக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது இல்லையா? அப்போ இவங்களெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணும்போது குரூப் 2க்கு வந்து பிசி எம்பிசியாக இருந்தீங்கன்னா 152 to 160 இருந்துச்சுன்னா நீங்கள் ஷுவராக படிங்க, சரியா? ஷெட்யூல் காஸ்ட்டாக இருந்தீங்கன்னா 145 ப்ளஸ். குரூப் 2A அப்படின்னா பிசி எம்பிசியாக இருந்தீங்கன்னா 145 to 152, schedule காஸ்ட்டாக இருந்தீங்கன்னா 140 ப்ளஸ், ஓகேங்களா? இப்போ இந்த 140 to 150 அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருப்பீங்க. இதில் நிறைய பேர் ஸ்பின் ஆகிட்டே இருக்கீங்க. 140 to 150. So நம்மளுடைய அனாலிசிஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா 74% பேர் இதில் இருக்கிறீங்க. இதில் இருக்கிற எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படின்னா சொல்ல முடியாது. ஆனால் உங்களுடைய மதிப்பெண் நீங்கள் எவ்வளோ 145க்கு ப்ளஸ் இருக்கிறீங்களா இல்லை 140 ப்ளஸ் இருக்கீங்களா, அது ஒன்று. ரெண்டாவது உங்களுடைய கம்யூனிட்டி ரெண்டு. ஏன்னா நமக்கு வந்து கம்யூனிட்டி வைஸ் அரேஞ்ச் பண்ணும்போது உங்களோட கம்யூனிட்டிங்க ஒரு ரோல் ப்ளே பண்ணும். மூணாவது PSTM மாதிரி ஏதாவது வச்சிருக்கிறீங்களா? இது இருந்துச்சுன்னா சில பேருக்கு குரூப் 2 கிடைக்கவே வாய்ப்பு இருக்குது, சில பேருக்கு குரூப் 2A கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? இப்போ சில பேருக்கு எனக்கு குரூப் 2 கிடைக்குமா குரூப் 2A கிடைக்குமான்னு இன்னும் குழப்பத்தில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா குரூப் 2க்கும் குரூப் 2Aக்கும் காமனாக இருக்கிறத படிக்க ஆரம்பிங்க, ஓகேங்களா? காமனாக இருக்கிறத படிக்க ஆரம்பிங்க. இந்த காமனாக இருக்கிறது முதல்ல ஸ்கூல் புக்கில் இருக்கான்னு தேடுங்க. ஏன்னா குரூப் 2Aவை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் இருந்து அப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஈவன் நம்ம குரூப் 2க்குமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால எதிர்ப்புகள் அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கு இல்லையா? அப்போ ரெண்டுக்குமே காமனாக இருக்கிறது. இப்போ ஒரு உதாரணம் சொல்லலாமே, மாடர்ன் இந்தியா நீங்கள் படிக்கலாம், ஓகேங்களா? தமிழ் கல்ச்சர் படிக்கலாம், சோசியல் இஷ்யூஸ் படிக்கலாம். இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸில் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ரிலேட்டடாக இல்லை கரண்ட் அஃபேர்ஸில் சிலபஸ் ரிலேட்டடாக இருக்கிறது படிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் காமனாக இருக்கிறது ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிறது ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? ரெண்டாவது நமக்கு எக்ஸாம் முடிஞ்சு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு மேலே ஆக போகுது. இன்னும் நம்ம வந்து இது கிடைக்குமா இது கிடைக்காதா அப்படிங்கிறதுல இந்த டைம் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு தயாராகுங்க. காமனாக இருக்கிறத முத படிங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு எது ஈஸியாக வருமோ அதை படிங்க, சரியா? கஷ்டமான டாபிக் தான் முத படிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எது ஈஸியாக வருமோ அதை முத படிங்க. அதுலேயே நீங்கள் மார்க் வாங்குறதுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் செக்யூராக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த பாட்டை நல்லா கம்ப்ளீட் பண்ணி வச்சிருங்க, அதுவே போதுமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்த பிற்பாடு நீங்கள் மீதி இருக்கிறத படிக்கணும்னாலும் படிச்சுக்கலாம். இது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். பட் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இதில் தான் எனக்கு குரூப் 2 கிடைக்குன்னு ஷுவராக இருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து அது ஓரியன்டாக படிங்க. இந்த குரூப் 2 ஏ தான் எனக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதையும் படிங்க. எனக்கு ரெண்டுமே கிடைக்கிறது இருக்கு, இந்த பக்கமா அந்த பக்கமான்னு தெரியல அப்படின்னா ரெண்டுக்கும் காமனாக எது இருக்கோ அதை படிக்க ஆரம்பிங்க, அதுவே போதுமானது. அதுதான் இப்போ நம்மளால செய்ய முடிஞ்ச ஒரு வழி. ஏன்னா உட்காந்துக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறத விட இப்போ நம்மளால செய்ய முடிஞ்ச வழி அதுதான். இல்லை எனக்கு அப்படியும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு சிலபஸ்ல உங்களால் எது ஈஸியாக கவர் பண்ண முடியும். இப்போ ஒருத்தருக்கு வந்து மாடர்ன் இந்தியா ஈஸியாக கவர் பண்ண முடியும், ஒருத்தருக்கு வந்து எக்கனாமி வர்ற மாதிரி இருக்கும், ஒருத்தருக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நல்லா வரும், ஒருத்தருக்கு தமிழ் கல்ச்சர் நல்லா வரும். உங்களுக்கு எது ஈஸியாக வருதோ அதை முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுலேருந்து உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து கண்டினியூ பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம சொன்ன கட் ஆஃப் அனாலிசிஸ் எல்லாமே முழுக்க முழுக்க நீங்கள் போட்ட போல்ல இருந்து எடுக்கப்பட்டதே தவிர நான் வந்து அனுமானத்தில் சொன்னது கிடையாது. இந்த போலில் நான் அனலைஸ் பண்ணி 21% தான் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத வச்சு நான் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு +or -2 இல்லை 3 வரலாம், அதுக்கு மேலே மாறுபாடுகள் வர்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு கிடையாது. ஓகேங்களா? நல்லபடியாக படிங்க, ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க, இன்னும் வெயிட் பண்ணாது. நம்ம KalaQ Academy group 1, group 2, 2Aக்கான combined mains batch, modern history, social issues, Tamil society. ஓகேங்களா? 1999. நம்மளோட notes பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ தெள்ள தெளிவாக குவாலிட்டியான notes இருக்கும், பைலிங்குவலாகவே கொடுப்பேன். ப்ரிலிம்ஸில் video courses plus PDF 1999. ஓகேங்களா? இதோட வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் இருக்கும். இதுக்கப்புறம் PDF material 1599, general Tamil live classes, PDF, test இதுவும் 1599. கோர்ஸ் பற்றியோ இல்லை வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா 9597186557 அப்படிங்கிற நம்பருக்கு Whatsappல் மெசேஜ் அனுப்புங்க. இல்லைனா இதான் நம்மளோட மெயில் ஐடி, மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். நன்றி.